லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
என் தங்கச்சி கேக்குதாடா உனக்கு? காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்த இளைஞர். முதலில் அப்பா, அடுத்து அண்ணன். ஒரே வீட்டில் இரண்டு துக்க காரியம். நடுங்க வைக்கும் அடப்பன்வயல் சம்பவம். புதுக்கோட்டை மாவட்டம் அடப்பன்வயல் ஆறாம் வீதியைச் சேர்ந்தவர் சிங்காரம். இவரது மகன் ஒச்சி கார்த்தி என்கிற கார்த்தி. இவருக்கு இருபத்தைந்து வயதாகிறது. கார்த்திக்கும் கோவில்பட்டி அருகே உள்ள அண்ணா நகர் புதுத்தெருவைச் சேர்ந்த சொர்ணமூர்த்தி, மேல ஆறாம் வீதியைச் சேர்ந்த சீனிவாசன், அடப்பன்வயல் மூன்றாம் வீதியைச் சேர்ந்த தினேஷ் பாபு ஆகியோரும் நண்பர்களாக இருந்துள்ளனர். இந்நிலையில் கார்த்திக்கின் தங்கையும் மேல ஆறாம் வீதியைச் சேர்ந்த இருபத்தொன்பது வயதான சீனிவாசனும் காதலித்து வந்துள்ளனர். இது பற்றி அறிந்த ஒச்சி கார்த்தி தன் தங்கை மீதான காதலை விடுமாறு சீனிவாசனிடம் கூறியுள்ளார். சீனிவாசனோ காதலை துண்டித்து கொள்ள மறுத்துள்ளார். இதனால் சில நாட்களுக்கு முன்பு இருவருக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கார்த்தி தன் தங்கையுடனான காதலை கைவிட வலியுறுத்தி வந்த நிலையில் தான் தன் காதலை விட மனமில்லாத சீனிவாசன் தன் காதலுக்கு தடையாக உள்ள தன் காதலியின் அண்ணன் கார்த்திக்கை தீர்த்து கட்ட தன் நண்பர்களுடன் சேர்ந்து முடிவு செய்துள்ளார். இந்த நிலையில்தான் கார்த்தி விசுவதாச நகரில் புதிதாக கட்டப்படும் வீட்டை பார்க்க வந்துள்ளார். அப்போது ரகசியமாக பின்தொடர்ந்து வந்த சீனிவாசன் மற்றும் அவரது நண்பர்கள் அடப்பன்வயல் மூன்றாம் வீதி நாகராஜன் மகன் நெருப்பு தினேஷ் என்கிற தினேஷ் பாபு, பலூன் என்கிற சொர்ணமூர்த்தி ஆகிய மூன்று பேரும் சேர்ந்து ஒச்சி கார்த்தியை சரமாரியாக வெட்டி சாய்த்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டனர். பலத்த காயமடைந்து கீழே சாய்ந்த ஒச்சி கார்த்தி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். தகவல் அறிந்து வந்த திருக்கோகர்ணம் போலீசார் கார்த்தி சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அத்துடன் தப்பி ஓடிய மூன்று பேரையும் தேடி வந்த நிலையில் தனிப்படை போலீசார் மூன்று பேரையும் கைது செய்தனர். இதில் ஒச்சி கார்த்தி, சீனிவாசன் ஆகியோர் நண்பர்களாக செயல்பட்டு பல வழக்குகளில் சிக்கி வெளிவந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. நண்பர்களாக இருந்தாலும் ஒச்சி கார்த்திக்கு தன் தங்கையை சீனிவாசன் காதலிப்பது பிடிக்காததால் எதிர்ப்பு தெரிவித்ததுடன் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கார்த்தி அரிவாளால் சீனிவாசனை தாக்கியுள்ளார். அப்போது சீனிவாசனுக்கு கைவிரல் துண்டிக்கப்பட்டுள்ளது.
விரல் துண்டிக்கப்பட்ட நிலையில் வெளியில் யார் பார்த்தாலும் விரல் என்னாச்சு என்று கேட்கும் போதெல்லாம் அவமானமாக இருப்பதாக கூறி தனது நண்பர்களிடம் சீனிவாசன் அழுதுள்ளார். இதேபோல சம்பவத்தன்றும் நண்பர்கள் மது அருந்திக் கொண்டிருந்துள்ளனர். அப்போதும் சீனிவாசன் அழுவதை பார்த்த நெருப்பு தினேஷ் மற்றும் சொர்ணமூர்த்தி ஆகியோர் நேராக சீனிவாசன் வீட்டிற்கு சென்று அரிவாளை எடுத்துக்கொண்டு ஒச்சி கார்த்தி இருக்கும் இடத்திற்கு தேடிப்போய் வெட்டி உள்ளனர் என்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. மேலும் கடந்த பத்து தினங்களுக்கு முன்புதான் கொலை செய்யப்பட்ட கார்த்திக்கின் தந்தை இறந்திருக்கிறார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் கார்த்திக் ஏற்கனவே அடப்பன் வயலில் நடைபெற்ற ஒரு இளைஞரின் கொலை வழக்கில் தொடர்புடையவர் என்றும் கூறப்படுகிறது. முன்னதாக கொலை செய்யப்பட்ட தகவல் கிடைத்தவுடன் புதுக்கோட்டை எஸ்பி வந்திதா பாண்டே உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வு செய்தார். அவரிடம் கொலை செய்யப்பட்ட கார்த்திக்கின் தாய், அம்மா என் புள்ளைய கொன்னுபுட்டானுங்கம்மா என கதறி அழுதார். இதனால் என்ன பதில் சொல்வது என தெரியாத வந்திதா பாண்டே ஒரு கணம் திகைத்து நின்றார். இதையடுத்து கார்த்திக்கின் சகோதரர்கள் என கூறி சிலர் வேக வேகமாக வந்து அவரின் உடலை பார்த்தனர். பின்னர் உடல் வண்டியில் ஏற்றப்பட்டு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. காதலுக்கு தடையாக இருந்த நண்பனான காதலியின் அண்ணனையே வெட்டி சாய்த்த சம்பவம் புதுக்கோட்டையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.